நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி எஸ்டிபிஐ கட்சியினர் போராட்டம். கோவை பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு மருத்துவக் கல்லூரி கார்ப்பரேட் மயமாக்கும் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரியும் நீட் தேர்வு முறையை கண்டித்தும் எஸ்டிபிஐ கட்சியினர் மத்திய அரசுக்கு எதிராக கண்ணை கட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கண்ணை கட்டி கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். 24 லட்சம் பேர் நீட் தேர்வில் எழுதுகின்றார்கள். ஆனால் 1 லட்சம் பேர் மட்டுமே மருத்துவக் கல்லூரியில் படிப்பதற்கு இடம் உள்ளது. மீதமுள்ள 23 லட்சம் பேர் மருத்துவ படிப்பு படிக்க முடியாமல் அவதிப்படுகின்றனர். நீட் தேர்வு முறைகேட்டில் கைது செய்த நபர் 700 நபர்களுக்கு வினாத்தாளை வெளியிட்டு 300 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியிருக்கின்றார். இதனால் ஏழை எளிய மாணவர்கள் பாதிப்பு அடைந்துள்ளனர். நீட் பயிற்சி மையங்களில் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் சுமார் 1 லட்சம் பெற்று பயிற்சி வழங்குகின்றனர். இதனால் நீட் பயிற்சி மையங்கள் அதிக அளவில் கொள்ளையடித்து வருகின்றனர். நீட் தேர்வு தற்பொழுது ஒரு பெரிய வியாபாரமாக மாறிவிட்டது என்றும் தர்மம், நீதி, கருணை இல்லாமல் நீட் தேர்வு பயிற்சி மையங்கள் செயல்பட்டு வருகின்றது. மத்திய அரசு ஏழை எளிய மாணவர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகின்றது.
வழிவகுக்கும் நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய், உடனடியாக ரத்து செய். கைது செய், கைது செய். நீட் தேர்வு முறைகேடுகளை தடுக்க தவறிய என்டி போச்சு. தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
நீட் தேர்வை ரத்து செய்,
நீட் தேர்வை ரத்து செய்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
எஸ்டிபிஐ ஜிந்தாபாத்,
எஸ்டிபிஐ ஜிந்தாபாத்.
ஏழை நடுத்த மருத்துவ கல்வியின் பக்கம் நெருங்க விடாமல் தடுக்கும்.